ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு புனித தலம் மற்றும் முருகன் கோவிலுக்கு பெயர் பெற்றதாக சொல்லப்படும் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக சொல்லப்படும் பழனி முருகன் கோவிலை பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பழனி முருகன் கோவிலானது நவபாஷணத்தால் செய்யப்பட்ட தண்டாயுதபாணி சிலையின் புனித தன்மையாகவும் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கோவில் அப்படிங்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. மேலுமே இது அறுபடை வீடுகளில் ஒன்று மற்றும் பழமையான தவில் ஆனது பழனம் என்பதிலிருந்து உருவானது பழனி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் என்னென்ன அற்புதங்கள் இருக்குது, இந்த கோவிலை கட்டியது யார், இந்த கோவிலில் இந்த சிலையானது நவபாஷணத்தோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். எந்த கோவிலும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் இருக்குது, அது என்ன? நவபாஷண சிலைங்க. பழனி முருகன் கோவிலில் உள்ள சிலையானது போகர் அப்படிங்கிற சித்தரால் நவபாஷணங்களால் செய்ததாகும். இது ஒரு மருத்துவ குணம் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இரவுல சந்தன காப்பானது சாத்தப்பட்டு காலையில விஸ்வரூப தரிசனத்தால பக்தர்களுக்கு வழங்கப்படும் சந்தனம் பிரசாதம் நோய் தீர்க்கும் மருந்தாகவும் சொல்லப்படுகிறது. அந்த தீர்த்தம் மக்களுக்கு தெளிக்கப்படும் போது யார் யார் எல்லாம் அந்த தீர்த்தத்தில் கலந்து கொள்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் மற்றும் நோய்கள் அனைத்துமே தீர்வதாகவும் ஐதீகமாகவும் சொல்லப்படுகிறது. பழனி மலை சித்தர்கள் பல பேரும் வாசம் செய்யும் இடமாகவும் குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் இடமாகவும் சொல்லப்படுகிறது. பழனி முருகன் கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகுங்க. இது முருகரோட சக்தி வாய்ந்த தலங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பழனி முருகனானது ஆண்டி கோலத்தில் காட்சி தருகிறாருங்க. இது பக்தர்களுக்கு ஒரு தனித்துவமான தரிசனத்தை அளிக்கிறது. கோவிலில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாஷண முருகன் சிலை பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்டிருக்குங்க. இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் பிரசாதமானது பல்வேறு உடல் பிணிகளை போக்கும் அருமருந்தாகவும் உள்ளதுங்க. தண்டாயுதபாணி விக்கிரத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்துகிறாங்க. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி, பன்னீர் மட்டும் மார்கழி மாதத்தில் உபயோகப்படுத்துகிறாங்க. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுறாங்க.
அதாவது முடி முதல் அடி வரைக்குமே அபிஷேகம் அப்படிங்கிற முழு அபிஷேகமும் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தாங்க. இதில் சிரசு விபூதி அப்படிங்கிறது சித்தரோட உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு அற்புதமான பிரசாதம். அது கிடைப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுறாங்க. இது 5 முதல் 7 நிமிடத்திற்குள்ள முடிந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செஞ்சுட்டா அதுக்கப்புறம் அடுத்த அபிஷேகம் வரைக்கும் மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்கிறதோ கிடையாது. இரவுல முருகரோட மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பானது சாத்தப்படுறாங்க. விக்கிரத்தின் புருவங்களுக்கிடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனமானது வைக்கப்படுறாங்க. முன்னொரு காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி கொண்டிருந்தாங்க. பின்னால் இந்த முறையானது மாட்டப்பட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தண்டாயுதபாணி விக்கிரம் மிகுந்த சூடாகவே இருக்குங்க. இதனால் இரவு முழுவதுமே அந்த விக்கிரத்திலிருந்து நீரானது வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோடு கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் எல்லாமே மிக மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருப்புங்க. இது போகரோட கைவண்ணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த சிலையை சுற்றி எப்போதுமே ஒரு வித சுகந்த மணமானது எப்போதுமே இருந்து கொண்டே இருக்குங்க. இதுவரை ஒருபோதுமே வெளி உணர்ந்திராத பரவி நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலை எப்போதுமே செய்ய போகரானது எடுத்துக்கொண்ட நாட்களானது 9 வருடங்களாகவும் சொல்லப்படுகிறது. அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு அப்புறம் தான் போகரானவர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சியை எடுத்தார். இதற்காக 4000த்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களிலும் சென்று அவர் எடுத்துட்டு வந்தார். 81 சித்தர்கள் இந்த நவபாஷணத்தை போகர் சொற்படி தயார் செஞ்சாங்க. இது பொதுநல எண்ணத்தோடு செய்யப்பட்டதுனால காலமும் இயற்கையும் தன்னோட சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு நுணுக்கு தகவலும் சொல்லப்படுகிறது. அகத்தியர் உத்தரவால ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முருகர் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து 2 குன்றையும் இப்போது இருக்கும் இடத்துல வைக்க செஞ்சாரு என்று ஒரு புராண தகவலும் சொல்லப்படுகிறது. போகர் இகபரத்தில் இருக்கும்போது தன்னோட மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தாருங்க. இதனால மலை நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பழனி முருகனானது குலதெய்வமாக ஆகினாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது.
கல்லில் சிலை செஞ்சு பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதலடைந்து போயுங்க. நவபாஷணத்தால் சிலை செய்த இந்த கோவிலானது, பழனி முருகன் கோவிலானது மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர்களோட மகிமை தாங்க அப்படின்னும் பல பேர் சொல்லப்படுறாங்க. தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்துல ஒரு சின்ன மரகத லிங்கமானது உள்ளதுங்க. அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏன் அப்படின்னா அந்த மரகத லிங்கமானது தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாதுங்க. பழனியில இரண்டு மரகத லிங்கமும் உள்ளதுங்க. ஒன்று முருகர் சன்னதியில, இன்னொன்று போகரோட சமாதியின் மேல். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. முருகப்பெருமான் ஞானப்பழத்திற்காக தன்னோட தந்தையான சிவபெருமானிடம் கேட்டபோது விநாயகர் உலகை சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை பெற்றாருங்க. இதனால மன வருத்தம் அடைந்த முருகரானது பழனி மலையில வந்து தங்கினாரு. இதனால இந்த பகுதி பழனி என்றும் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. பழனி மலைகள் மேற்கு தொடர்ச்சி மலைகள் உள்ள ஆனைமலை மற்றும் ஏலக்காய் மலைகளுடன் இணைகிறது. கீழ்பழனி மலையில 3000 அடி முதல் 50,000 அடி வரை உயரமுள்ள சிகரங்கள் இருக்குங்க. பழனி மலை முருகரோட அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே உங்களுடைய வாழ்வில் பல திருப்பங்கள் வருவதை உங்களால் உணர முடியுங்க. பழனி மலை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் மற்றும் முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளில் இதுவும் ஒன்றுங்க. பழனி மலை பற்றிய புராண மற்றும் வரலாற்று தகவல்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. பழனி மலை முன்னர் பொதினி என்றும் அழைக்கப்படுகிறது. சங்க இலக்கியங்களில் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் ஆவினன்குடியை சொல்லப்படுகிறார். இதுவே தற்போதைய பழனியாகவும் சொல்லப்படுகிறது. பழனிமலை முருகப்பெருமான் தண்டாயுதபாணியாக காட்சி தரும் ஒரு தலமாகவும், இங்குள்ள முருகன் சிலையானது போகரால நவபாஷணத்தால் செய்யப்பட்டது அப்படின்னதும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயங்க. பழனி மலைக்கு அருகில் இடும்பன் மலையும் உள்ளது. இடும்பரோட சிலையும் இருக்குங்க. இடும்பன் பழனி முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இடும்பவனம் வழியாக அழைத்து செல்வதாக சொல்லப்படுகிறது. பழனி மலை சித்தர்களோட உறைவிடமாக சொல்லப்படுகிறதுங்க. போகர் மற்றும் பலர் இங்கு தவம் செய்ததாக நம்பப்படுகிறது. பழனி மலைக்கு அருகில் உள்ள மற்றொரு மலைக்கு இடும்பன் மலை என்றும் பெயர் பெற்றது. பழனி மலைக்கும் இடும்பன் மலைக்கும் இடையே போர் நடந்ததாம். அதுக்கப்புறம் இந்த இரு மலைகளுமே முருகப்பெருமானின் அருளால் அந்த இடத்துல நிலை பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானை எப்படி தரிசிப்பது? முருகனை வழிபட தினமுமே முருகன் படங்களுக்கு மலர், குங்குமம், சந்தனம் வைத்து ஆராதனை செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் சஷ்டி, தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்ற விரத நாட்களில் முருகனை வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் பழனி முருகன் எந்த திசையில் இருப்பார்? இது தமிழ்நாட்டில் மதுரையிலிருந்து சுமார் 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைஞ்சுள்ளதுங்க. இங்குள்ள முருகர் சிலையானது போகர் என்னும் சித்தரால சிறப்பாக உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த முருகரை வழிபட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் பழனி முருகன் கோவிலை பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Iniyaval Urchagam டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறோம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.